வணக்க சுகம். மதுரை மாவட்டம் யா ஒத்தக்கடையில் இருக்க நரசிங்க பெருமாள் கோவில் பற்றி தெரிஞ்சுக்கலாமா? அந்த கோவிலோட சிறப்பம்சம் என்னென்னா, அது வந்து ஒரு குடைவரை கோயில். யானைமலையை குடைந்து உருவாக்கப்பட்ட கோவில். உள்ள நரசிம்ம பெருமாள் வந்து மார்பில் மகாலட்சுமி தாயோட நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க. நரசிங்கவல்லி தாயாருங்கிறது அம்பாளோட பேருங்க. இவர் என்ன பண்ணுறாரு, யோக நரசிம்மர் பேர்லேயே யோகம் இருக்கா, யோகத்தை அள்ளி கொடுப்பாரு. நீங்கள் வாங்க, வந்து என்ன வேணும், வீடு வேணும், காரு வேணும், இடம் வாங்கணும், ஃப்ளாட்டு வாங்கணும், கம்பெனி ஆரம்பிக்கணும், ஏன் பெரிய பதவி கூட சொல்லி போய் நில்லுங்க, என்னவா இருந்தாலும் சரி, நரசிம்மரிடம் நாளை என்பது இல்லையே அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கா, அது உண்மைதான். அவர்கிட்ட போய் கேட்டது எல்லாம் கிடைக்கும், நினச்சதெல்லாம் நடக்கும். நான் வார வாரம் வியாழக்கிழமை போயிட்டுருக்கேன். ஸோ உண்மையை உணர்ந்தனால தான் சொல்கிறேன். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க நம்ம கூட வருவாங்க. அவங்களுக்கு ஒரு ஒன்றரை லட்சம் கடன் இருந்துச்சு. அவங்க ஒரு க கடை தான் வச்சுருக்காங்க. கடையில் கொஞ்சம் வந்து ஒரு சின்ன அப் அண்ட்ஸ் டவுன்ஸில் வந்து கொஞ்சம் கடன் ஆனகிற மாதிரி ஆயிடுச்சு. தொடர்ந்து அவங்களும் என் கூட கோயிலுக்கு வருவாங்க. அங்கே கடனிலிருந்து வி விடுபடன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் இருக்கும். அதை வார வாரம் வந்து படிச்சுட்டு வருவாங்க. மூணே மாதத்தில் ஒன்றரை லட்சம் கடன் எப்படி அடைஞ்சிச்சின்னு தெரில. ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படி இப்படின்னு கொடுத்து அடைச்சிட்டாங்க. இப்போ வியாபாரமும் நல்லா போய்கிட்டு இருக்கு, நல்ல வருமானம். ப்ளஸ் அவ இந்த டென்த்து ரிசல்ட்டில் வந்து அவங்க பையன் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு எடுத்தான். ஸோ இப்படி அவங்களுக்கும் எல்லா நன்மைகளும் நடக்க ஆரம்பிச்சிச்சா. சரி, அப்போ நம்ம மக்கள் எல்லாம் வந்து எல்லா நன்மையும் பெறணும்ல, வாங்க. கண்டிப்பாக உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நம்ம மதுரைக்கு வந்தீங்கன்னா வந்தீங்கன்னா என்ன வாங்க, வந்து நரசிங்க பெருமாளை கோயிலை போய் கண்டிப்பாக பாருங்கள். இதுதான் அந்த ஸ்லோகம்.